ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் பணிபுரிய வாய்ப்பு, விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் பணிபுரிய திருச்சி மாவட்டத்தை சார்ந்த பெண் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று திருச்சி மாவட்ட கலெக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட சமூக நல அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் தனியார் மற்றும் பொது இடங்களில், குடும்பத்தில், சமுதாயத்தில் பணிபுரியும் இடங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவும் வகையில் திருச்சி ஒருங்கிணைந்த சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. அம்ச அம்மையத்தின் சுழற்சி முறையில் பணிபுரிய பணியிடத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் திருச்சி மாவட்டத்தை சார்ந்த பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பதவியின் பெயர் வழக்கு பணி வழக்கு பணியாளர், பணியிட எண்ணிக்கை ஒன்று, ஒப்பந்த ஓய்வூதியம் ரூபாய் பதினெட்டாயிரம். கல்வி தகுதி சமூக பணி ஆலோசனை இளநிலை பட்டம், எம்எஸ்சி சைக்காலஜி, எம்எஸ்சி சமூக பணி. மேலும் விண்ணப்பங்கள் ஜூன் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அல்லது அஞ்சல் வாயிலாகவோ மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நா ஜீரோ நான்கு மூணு ஒன்று இரண்டு நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்பது ஆறு, திருச்சி என்ற முகவரியில் அனுப்பலாம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.